Oilless waterless cooking வேர்ன்றாங்க. இது வந்து ஒரு டிஜிட்டல் மாடலேஷன் குக்வேர் சிஸ்டம். இது மக்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடிய முறையை வந்து இதை நேரடியாக வந்து அந்த டெமோ பண்ணணுன்றாங்க. இது எப்படி சார் இது?
சார் பேசிக்கலி என்னன்னா, நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நமக்கு வர ஹெல்த் இஷ்யூஸ் காரணமே நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள்.
ம்
ஏன்னா இப்போ நமக்கு ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது சார். ஒன்றும் இம்யூனிட்டி பவர் கம்மி ஆகிட்டு இருக்குது, ரெண்டும் ஆயில்னால heart attack, cholesterol, fat problem ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது.
ம்
இது காரணம் என்னன்னா, நம்ம சமையல் பண்ணும்போது தண்ணியில் குக் பண்ணுறோம், இல்லைன்னா ஆயிலில் குக் பண்ணுறோம். ஸோ தண்ணி ஆயில் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம பாத்திரம் ஸ்டவ் மேலே வச்ச பத்து செகண்டில் பர்ன் ஆகிடும்.
ம் ஆ
ஸோ பாத்திரம் காப்பாற்றுறதுக்காக நாங்கள் ஆயிலும் தண்ணி போட்டு இவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் இது பண்ணுறோம். பட் இந்த குக்வேர் ஸ்டவ் மேலே ஒன் ஹவர் வச்சாலும், எம்டி வெசல் ஒன் ஹவர் வச்சாலும் ஒன்றும் ஆகாது.
அது
அதனால ஃபுட்டில் இருக்கிற ஃபேட்டு, சால்ட்டு, சுகர் என்ன இருக்குமோ அதிலே எடுத்துட்டு குக் பண்ணாலே நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
பிபி சுகர் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா அடிஷ்னல் சால்ட்டு, சுகரு, ஆயில் எல்லாம் கம்மியாகிடும்.
ஆ
That is the features. இது பார்த்தா தான் தெரியும். அதனால நாங்கள் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரீ டெமோ காட்டுறோம்.
இப்போ இது நம்ம சாப்பிட்றோம்ல சார், சாப்பாடில் நம்ம ஆளுங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, கடலெண்ணெய் ஊற்றுவாங்க, பல விதமான டேஸ்டி நாக்கில் ருசி கேட்க போகிறது.
எதுக்கு ஆயில் ஊற்றுவாங்க? ஆயிலுக்கு ருச்சி. ஓகே சார், ஒரு விஷயம் சொல்லிட்டு, சால்ட் சாப்பிட்றீங்க தானே, சால்ட் என்ன டேஸ்ட் வரும்?
ஆமாம்
சால்ட்டே இருக்கும். சுகர் ஸ்வீட்டாக இருக்கும், டேம்ரின் புளியாக இருக்கும், அண்ட் சில்லி காரமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ
பட் ஆயில் என்ன டேஸ்ட்டை சொல்லுங்க? ஆயில் டேஸ்ட் கிடையாது சார். ஸோ ஆயில் போட்டால் டேஸ்டெல்லாம் போயிடும்.
சப்பு சப்புன்னு தானே
அது டேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், திருப்பி சால்ட்டு, காரம், கரம் மசாலா போட்டு டேஸ்ட் கொண்டு வரோம்.
ச
டேஸ்ட் வரும் எதான்னா டீப் ஃப்ரைஸ், பூரி, பஜ்ஜி என்றால். அதனால டாக்டர்ஸ் டீப் ஃப்ரைஸ் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, நம்ம பாத்திரம் பர்ன் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மூணு பேர் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஆர்டர் பண்ணுங்க சார். மூணு பேருக்கு ஒரே வாட் பண்ணி மூணு பிளேட்டில் சப்ளை பண்ணுவாங்க.
ஆமாம் பண்ணோம்.
ஒருத்தர் ஆர்டர் பண்ணால் ஒருத்தர் தான் ரெடி பண்ணுவாங்க.
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு எவ்வளோ ஆயில் ஆயில் ஊற்றுவாங்க, ஒருத்தர் கூட அவ்வளோ ஆயில் ஊற்றுறாங்க.
ஆ ஊற்ற மாட்டேன். ஆ
மூணு மூணு பேருக்கு செஞ்சும்போது எவ்வளோ ஆயில் ஊற்றுவாரோ, ஒருத்தர் செஞ்சும்போது அவ்வளோ அவ்வளோ ஆயிலே ஊற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்போ அது டேஸ்ட்காக போடுறீங்கன்னா அந்த கடாய் சேஃப், கடாய் சேவ் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறாங்க.
கடையை பிடிக்கணும்.
அப்படி நமக்கு தெரியாமல் ஆயில் கான்செப்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதிகமாகிடுச்சு.
கரெக்டு தான், கரெக்டு தான். கன்ஸ்ட்ரக்ஷன் அதிகமாக பண்ணுறோம்,
அதனால தான் நாங்கள் ஃப்ரீ டெமோ கொடுக்குறோம்.
அது உள்ளே போகுதுன்றீங்க, அதனால் உடல்நிலை பாதிக்குது.
ஆமாம் சார், அதான் ஹார்ட் ஒர்க். கவர்மெண்ட் கூட சொல்கிறது தானே ஆயில் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம், வந்து நீங்கள் ஃப்ரீ டெமோ காட்டுவீங்க.
அதனால தான் ஃப்ரீ டெமோ காட்டுறோம் சார்.
வீட்டுக்கு வந்து உங்கள் சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும், இல்லை வாயில் சொன்னால் உங்களுக்கு புரியாது.
புரியும் புரியாது சார்.
இந்த இது இந்த இந்த இது என்ன சார் இது டெம்பரேச்சர் காட்டுமா அது?
ஏன்னா இது ஷோஸ் அ குக்கிங் டெம்பரேச்சர். நாங்கள் ம் குக்கிங் ஆயிடுச்சா இல்லைன்னா இந்த நீடில் காட்டும், ஹேண்டில் சூடாகாது, இன்னொன்று நாப்பு சூடாகாது, ஈஸியாக இருக்குல்ல.
ஆ ஓ ஆ இப்போ இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் பயன்படுத்தலாமா?
Any heat sir, current stove, gas stove, even car engine மேலே வச்சு கூட குக் பண்ண சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
ஹீட் வேணும் ஹீட் வேணும் அவ்வளோ எந்த ஹீட்டாக இருந்தாலும் எடுத்துடும்.
இப்போ வெளியெலாம் கொண்டு போகலாம், நீங்கள் எடுத்துடும்.
ப்ளஸ் இங்கே சைடில் வைக்கிற நீங்கள் மூடி பக்கத்தில் வைக்கலாம், ஸ்பேட்சில் பக்கத்தில் வைக்கலாம்.
இதெல்லாம் தொட தேவையில்ல. ஆ ஆ
குக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக டைனிங் டேபிள் வந்து கொண்டு சர்வ் பண்ணலாம்.
இப்படி வச்சிடலாம்.
Cook and serve lot of இருக்கு சார்.
அப்படியா?
அதுதான் demo one one hour time வேணும் வேணும் வந்து பண்ணி காட்டுறாங்க.
பா ஒன் ஹவர் வேணும். நீங்களே எல்லா ப்ராடக்ட்டும் போட்டு பண்ணி காமிச்சிடுங்க. இப்போ கறி, மீன், முட்டை.
பார்த்துக்கப்புறமா கண்டிப்பாக சொல்லுவாங்க சார், இத்தனை வருஷமாக நாங்கள் சாப்பிட்றதால வேஸ்டானு அவரே ஒத்துவாங்க.
ஆ அப்படியா? இல்லை, குக்கிங் புரட்சி பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும் போலுதா.
சாப்பாடு தான் மருந்து சார். இல்லை, நாங்கள் குக்கிங் பண்ண மாட்டோம் sir. We talking the health and nutrition.
Ah கம்பெனியில் ஆயில் கம்பெனியில் மூடிடும்.
Cooking பற்றி நான் பேசுகிறேன். அதனால ப்ராக்டிக்கல் டெமோ பார்ப்போம்.
அப்படியா? பரவாயில்லையா சார். இது வந்து மக்களுக்கு நல்ல விஷயந்தான்.
ம்
ஆனால் மக்கள் வந்து அந்த பயன்பாட்டில் இருக்காங்க, மைண்ட் செட் பயன்பாடுன்னு.
இல்லை சார், பார்த்தா தெரியும் தானே, டேஸ்ட் நல்லா தான் வரும் தானே.
ம் இது கிலோ கணக்கில் இது இது ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு ரேட்டு, அதை நீங்கள் வந்து சொல்லுவீங்க.
இல்லை இல்லை சார், பீஸ் கணக்கு சரி சரி பேசி. ஆமாம், டேஸ்ட்டு டேஸ்ட் பார்த்து பார்க்குவாங்க தானே சார். நல்லது இருந்தால் எதுக்கு வேணாம் சார்.
உங்களை நெட்டில் போட்டாலும் வரும் உங்கள் கம்பெனி. இந்த Nutri cook India make dot com.
ஆமாம், Nutri cook India dot com.
அது இது இந்திய கவர்மெண்ட்டோட அப்ரூவ்டோடு நடக்குதா இது கம்பெனி?
Nutri cook India dot கவர்மெண்ட்டே சொல்லுது தானே sir, without oil oil கம்மி பண்ண சொல்லிட்டு.
Government government ஆமாம். First Indian company manufacture of three one six L surgical steel.
Surgical steel
இது வந்து சாதாரண ஸ்டீலில், அதான் ம மனிதனுக்கு உள்ள உள்ள செட் பண்ணக்கூடிய சர்ஜிக்கல் ஸ்டீலில் பண்ணுறாங்க.
இது hospitals
அது குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு இது பண்ணி இது பண்ணுறாங்க. பயன்பாடுறவங்க பயன்படுத்திங்க. இது ஃபோன் நம்பர் இருக்கா சார்? இது ஃபோன் நம்பருக்கு யாரை கான்டாக்ட் பண்ணுறாந்தா
number nine zero six zero seven nine double three double four.
nine zero six zero seven nine double three double four. யார் உங்கள் பேர்?
Ravikumar.
Ravikumar. நீங்கள் தானே அது?
இன்னொரு number Gopinath.
ஆ Gopinath.
ம் number eight six eight one zero three seven four six eight.
Eight six eight one zero three seven four six eight. இவர் வந்து கோபிநாத் சார்.
Gopinath உங்கள் சென்னையில் இருப்பார்.
இவரும் அதே டிபார்ட்மெண்ட்டு தான், சென்னை ஹைதராபாத்தில் இருப்பீங்க.
நான் மேக்ஸிமம் ஹைதராபாத்தில் இருப்பேன்.
இப்போ அவங்க வந்து டெமோ பண்ணுறதுக்கு ஒரு பீப்புள் அனுப்புவாங்க. உங்களோட கம்பெனி சர்வெண்ட் வருவாங்க.
ஆ
அவங்க வந்து எல்லாமே அவங்களே சமைச்சு காட்டுவாங்க எப்படி இது பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ வாங்குறாந்தா எப்படி உங்களுக்கு இன்ஸ்டால் பேமெண்ட்டா, உடனே ரெடிமேட் பேமெண்ட்டா, இல்லை இஎம்ஐ எல்லாம் தருவீங்களா? நீங்கள் சொல்கிறத பார்த்தா பஜாஜ் தந்துடுவாங்க.
இஎம்ஐ பஜாஜ் பஜாஜ் மூலமாக தான்.
ஏன்னா சில பேர் நடுத்தர மக்கள்லாம் கொஞ்சம் உடனே காசு செலவு பண்ண மாட்டாங்க. அதனால்
என்ன சார், அவர் மாதம் மாதமாக ஆயில் என்ன மிச்சமோ அதே இஎம்ஐ பே பண்ணலாம். ஏன்னா eighty percent oil eighty percent oil save ஆகும்.
தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறேன், தப்பாக நினச்சி. ஆமாம்,
அஞ்சு லிட்டர் யூஸ் பண்ணால் இங்கே ஒரு லிட்டர் போதும், நாலு லிட்டர் சேவ் ஆகும்.
அப்படி குறைச்சிடலான்றீங்க.
ம் நாலு லிட்டர் ஈஸியாக குறைச்சிடலாம் சார்.
அது உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால முதல்ல காண்புறோம்.
காண்போம், சாம்பிள் முதல்ல பார்த்துடணும்.
அதுக்கப்புறமா உங்களுக்கு அதுக்கப்புறம் வாங்குறது வாங்குறது டென் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகும் சார்.
இது குறைஞ்சது இது எவ்வளோ? டென் தௌசண்ட் அது ஃபோர்டீன் தௌசண்ட்னு அது.
இது ஃபோர்டீன் தௌசண்ட் மல்டி குக்கில் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது இது நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ். இது என்னென்னா பிரியாணி மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அகலாக இருக்கும்.
ம் ம்
இது இப்போ two kilo rice two kilo mutton வரைக்கும் பிரியாணி.
இல்லை, எங்கள் வீட்டில் ஆயில் ஒரு பத்து கிலோ யூஸ் பண்ணுறோம்.
அப்போ ரெண்டு கிலோனா எட்டு எட்டு லிட்டர் என்ன மாதத்துக்கு ரெண்டாயிரம் சேவ் பண்ணலாம் சார்.
அதனால கேட்குறேன். ஏன்னா எனக்கு எனக்கு மனே மண் மைண்ட் அப்செட் ஆகுது. யூஸ் பண்ணுறது உடம்புக்கு கெடுதி. ஆனால் நீங்கள் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. வாங்கினா லாபம் தான்.
ஸோ முதல்ல டெமோ நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு மணி சேவ் ஆகும்.
நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் கொஞ்சம் நம்ம சரி மிடில் கிளாஸ் ஃபேமிலினால.
என்ன சார், ஆயில் ஆயில் சேவ் ஆகும் தானே? ஆயில் எப்படி வாங்குறோம் தானே, ஃப்ரீ வராது தானே?
ஆமாம், அது பண்ணுறோம். அது செலவு பண்ணி தான் ஏழு பேர் இருக்காங்க வீட்டில்.
ஆயில் ஃப்ரீ வராது தானே சார்? மாதம் மாதம் பத்து லிட்டர் வாங்குறோன்னா செலவு வைக்கிறோம் தானே?
ஆமாம், பரவாயில்லையா, இது நல்லா இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி. மக்கள் வந்து இது பயன்படுத்திங்க. உடல் ஆரோக்கியம், ஹாஸ்பிட்டல்லேருந்து பாதுகாப்புக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. நன்றி. Alameen world Channel dot com.